பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷாவிடம் தெரிவித்துவிட்ட பிறகு தனது ராஜினாமா கடிதத்தை அனுப்பினேன் எனது விருப்பம் தெரியும் என்பதால் தடை விதிக்கவில்லை என தமிழிசை சௌந்தரராஜன் பேட்டி நேர்மையான நேரடி அரசியலுக்காகவே ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துள்ளேன் மக்களின் ஆதரவு இருக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது என தமிழிசை சவுந்தரராஜன் சென்னை விமான நிலையத்திற்கு வந்தபோது பாஜக நிர்வாகிகள் பாஜக துண்டு மற்றும் புதுவை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா கடிதத்தை அனுப்பிய பின் சென்னை திரும்பியபோது சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது பேசிய அவர் தீவிரமான மக்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காக மனம் உவந்து ராஜினாமா செய்துள்ளேன் தெலங்கானா மக்கள் என் மீது காட்டிய அன்பிற்கும் புதுச்சேரி மக்கள் காட்டிய அபரிமிதமான அன்பிற்கும் நன்றி உரைய நன்றி உடையவர்களாக இருப்பேன் எனவும் ஆளுநராக வாய்ப்பளித்த உள்துறை அமைச்சர் பிரதமர் ஆகியோருக்கு நன்றி என அனைவருக்கும் வணக்கம் தீவிரமான மக்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மனமுவந்து ராஜினாமா செய்திருக்கிறேன் நான் தெலுங்கானா மக்கள் என் மீது காட்டிய அன்பிற்கும் புதுச்சேரி மக்கள் என் மீது காட்டிய அபரிதமான அன்பிற்கும் நான் நன்றியுடையவளாக இருப்பேன் எனக்கு ஆளுநராக வாய்ப்பளித்த குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உள்துறை அமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்தில் எனது உள்ள கிடைக்கை மக்களுக்கு நேரடி பணியாற்றுவது நான் மக்கள் ஆளுநராகத்தான் இரண்டு மாநிலத்தில் இருந்தேன் ஆக தீவிரமான மக்கள் பணியாற்றுவதற்காக என் விருப்பத்தின் பேரில் நான் ராஜினாமா செய்திருக்கிறேன் மாநில மக்கள் வந்து அபரிவிதமான அன்பை கொடுத்துருக்காங்க நீங்கள் அவங்களுடைய கண்டெஸ்ட் வந்து பாண்டிச்சேரியாக இருக்குது இல்லை நான் இப்போ வந்து என்னோட ராஜினாமா முதலில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அதற்கப்பறம் எனது வருங்கால திட்டத்தை உங்கள்கிட்ட நேரடியாகவே நான் தெரிவிக்கிறேன்

இல்ல அவர்கள் உங்களுக்கு விருப்பமான தெரியும் எனக்கு என்ன விருப்பம் என்று விருப்பத்திற்கு அவர்கள் தடை விதிக்கவில்லை அவ்வளவுதான் ராஜினாமா வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நேரடியாக போட்டியிட வாய்ப்பு இருக்க ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் உங்களுக்கு கூப்பிட்டு பதில் சொல்கிறேன் அரசியல் அரசியல் பயணம் என்பது இந்த ஆளுநர் பதவி காரணமாக கொஞ்ச நாள் தடைபட்டதா நினைக்கிறீங்களா நீங்க நேரடி அரசியல் ஈடுபடுறதுக்கு இப்போ விரும்புறீங்க தடைப்பட்டதான் என்னைக்குமே நினைக்கல நான் எனக்கு இன்னும் கொஞ்சம் அனுபவம் கிடைத்தது என்னை நினைக்கிறேன் இந்த நான்கரை ஆண்டுகளில் நான்கு முதலமைச்சர்களை சந்தித்திருக்கிறேன் இரண்டு தேர்தல்களை சந்தித்திருக்கிறேன் ஒரு கவர்னர் ரூலை சந்தித்திருக்கிறேன் புதுச்சேரியில் மூன்று மாதங்கள் முழுமையான கவர்னர் ரூல் அப்போ வந்து சிறப்பாக செயல்பட்டேன் என்பதை எல்லோரும் அறிவார்கள் முதல் முதலில் அன்றைக்கி பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சது புதுச்சேரி தான் அதே மாதிரி கரோனாவை மிகச் சிறப்பாக கையாண்டார்கள் என்ற பாராட்டையும் நான் பெற்றேன் அதனால் நான்கு முதலமைச்சர்களை அனுபவத்தை அவர்களோடு பழகிய அனுபவம் தேர்தலை இருந்த இரண்டு இடங்களிலுமே தேர்தல் வந்தது தேர்தலை சந்தித்த அனுபவம் எல்லா அரசியல்வாதிகளும் வேறுபட்ட கட்சியை சார்ந்த மாறுபட்ட கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகள் அதே நேரத்தில் என்னுடைய சகோதரியாக பழகிய அத்தனை அரசியல்வாதிகளை சந்தித்த அனுபவம் அதனால் இந்த அனுபவம் இன்னும் அதிகமாகி இருக்கிறது என்று நான் செஞ்சுட்டு நேரடி அரசியலில்

சட்டமன்ற தேர்தல் போட்டாலும் நான்கு தொகுதிகளில் போட்டிய வாய்ப்பு ரெண்டு ஊடகங்கள்லாம் பேசுகிறீர்கள் நீங்க வந்து எந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு ஊடகங்கள் நீங்க தானே வெளியிடுறீங்க முத அது அலசி ஆராயிங்க அப்புறம் நான் சொல்றேன் இந்த என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி எதுவுமே இப்போ தெரியல இப்போ ராஜினாமா செய்திருக்கிற அவ்வளவுதான் கட்சி சார்ந்த எந்த விவாதமும் வரலை கட்சி சார்ந்த எந்தவித நடவடிக்கையும் இல்லை அதனால ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்பு எனது வருங்காலத்தை திட்டமிடுவேன் அப்பொழுது கட்சி சார்ந்த திட்டத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன் புதுவை தெலுங்கானா மாநிலங்களில் இருந்திருக்கிறோம் இப்போ நேரடியாக மீண்டும் மக்கள் அரசியல் வரும் பொழுது தமிழகத்தில் மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்கும் நினைக்கிறேன் நிச்சயமாக எனக்கு ஆதரவு இருக்கேன் ஏற்கனவே எனக்கு ஆதரவு கொடுத்த மக்கள் தான் இன்னும் அதிகமாக ஆதரவு இருக்கும் ஏன்னா நான் வந்து இன்னும் புதுச்சேரியில் எனக்கு இன்னும் ரெண்டு வருடம் இருக்குது தெலுங்கானாவில் இன்னும் ஆறு மாதம் இருக்குது எல்லாருமே ராஜினாமா செஞ்சு இவ்வளவு வசதியான வாழ்க்கையை விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் அரசியலுக்கு போறீங்களா தான் எல்லாரும் கேட்டாங்க உங்களுக்கு தெரியும் ஆளுநரின் வாழ்க்கை முறை எப்படின்னு மிக மிக வசதியான வாழ்க்கை முறை அதை விட்டுட்டு மக்களுக்காக வருகிறேன் என்றால் மக்கள் எனது அன்பை புரிந்து கொள்வார்கள் பாஜகவில் குறிப்பாக நான் என்னோட வருங்கால திட்டத்தை உங்களை கூப்பிட்டு எனக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் நமது பத்திரிகை சகோதரர்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்கள் உங்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்கள் எனது அன்பர்கள் பத்திரிகை சகோதரர்கள் இவர்களை உடனே எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துவிட்டது ஏற்கனவே நான் புத்துணர்ச்சி உள்ளவர் தான் ஆக இந்த புத்துணர்ச்சி பல சாதனைகளை படைப்பதற்கு இறைவன் அருளால் நான் ஏற்கனவே சொன்னேன் ஆண்டவன் அருளாலும் ஆண்டு கொண்டிருப்பவர் அருளாலும் முடிவுகள் எடுப்பேன் என்று இந்த ஆண்டவனின் அருளும் கிடைத்திருக்கிறது ஆண்டு கொண்டிருப்பவரின் அனுமதியும் கிடைத்திருக்கிறது பின்பு எனக்கு என்ன வேணும் நன்றி